Friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு அறிதல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் ப்ரீவியஸ் டாபிக் எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மயங்கொலிகள் பார்த்துருந்தோம் இல்லையா? லகர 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 வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு. அதாவது சொற்களின் உச்சரிப்பு மாறுபடாது, ஆனால் சொற்களின் பொருளானது மாறுபடும். அந்த சொற்களை தான் நாம் மயங்கொலிகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மயங்கொலி சொற்களை கொடுத்துட்டு ஒரு கோடிட்ட இடம் மாதிரி கொடுத்து அதன் பொருளின் அடிப்படையில் நாம் அதை ஃபில்லப் பண்ணணும். இந்த மாதிரி தான் கொஷின் கேட்பாங்க. இதுக்கு நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா அந்த சொற்களின் பொருள் தெரிஞ்சால் போதும். நாம் ஆல்ரெடி ஸ்கூல் புக்கில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நாம் ப்ரீவியஸ் வீடியோவிலே பார்த்துருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது பார்த்துட்டு நீங்கள் இது பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். டுடே நாம் கவர்மெண்ட் மெட்டீரியலில் ஒரு சில சொற்கள் கொடுத்துருக்காங்க. அந்த சொற்களை பார்த்துட்டு கொஷின் எந்த மாதிரி கேட்பாங்க அப்படின்றத நாம் பார்த்துடலாம். பொதுத்தமிழ் இலக்கணம் பேஜ் நம்பர் 47 நமக்கு ரகர ரகர சொற்களின் வேறுபாடு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அறம் ஒரு கருவி, அறம் தர்மம், அரி வெட்டு, அரி தெரிந்து கொள், அரை பாதி, அரை வீட்டு உள்ளிடம், அறிவை பெண், அறிவை தெரிந்து கொள், அருமை சிறப்பு, அருமை நிலையின்மை, ஆற நிறைய, ஆற தனிய, இற இறப்பு, இற இறப்பு, இறை தீனி உணவு, இறை கடவுள், இரவு இரவு நேரம், இரவு இரத்தல், இறங்கு இறங்குதல், இறங்கு கீழே இறங்குதல், இருப்பு உலோகம், இருப்பு புதர், ஈரல் வருந்துதல், ஈரல் இறுக்கம், உறவு வலிமை, உறவு சுற்றம், உரு வடிவம், உரு மிகுதி, உரை சொல் தோல், உரை மூடி, உரல் தானியம் குற்றும் கருவி, உரல் துன்பம், உறவு வலிமை, உறவு உறவினர், ஊர நகர, ஊர சுரக்க, எரி தீ, எரி வீசு, ஏரி நீர்நிலை, ஏரி மரம் ஏறுதல், ஒரு ஒன்று, ஒரு பொருத்தல், கரி அடுப்பு கரி, கரி மாமிசம், கரை ஓரம், கரை அழுக்கு, குறுகு அன்னம், குறுகு சுருங்கு, கூரை வீட்டு முகடு, கூரை ஆடை, கூரிய கூர்மையான, கூறிய சொல்லியபடி, செரு திமிர் செரு வயல், செரித்தல் சீரணமாதல், செரித்தல் திணித்தல், தறி அணிந்துகொள், தறி வெட்டு, திரை அலை, திரை கப்பம், துறவு கிணறு, துறவு துறந்து விடுதல், நிறை வரிசை, நிறை நிறைத்து வைத்தல், பறவை கடல், பறவை பறக்கும் இனம், பரி குதிரை, பறி பறித்து கொள்ளுதல், பொறி நெல் பொறி, பொறி இயந்திரம், மரம் தரு மரம் வீரம், மரி இர மரி மான்குட்டி, விரல் கைவிரல் விரல் வெற்றி, நெக்ஸ்ட் நகர நகர வேறுபாடு. அன்னம் மேல்வாய் அன்னம் பறவை, அணை வரப்பு அணை அத்தனை, அனல் தாடி அனல் நெருப்பு, அரண் மதில் அரண் சிவன், ஆணி இரும்பு துண்டு ஆனி மாதம், ஆணை கட்டளை ஆணை யானை, ஆண் ஆண் பிள்ளை ஆண் பசு, ஊன் சோறு ஊன் மாமிசம், ஊன் உணவு ஊன் மாமிசம், என்ன நினைக்க என்ன கேள்வி, கண்ணன் கிருஷ்ணன் கண்ணன் கர்ணன். நெக்ஸ்ட் லகர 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 வேறுபாடு. இலை முற்றிய தளிர், இலை மெலிதல், இலை நூல், உழவு திரிதல், உழவு வேவுபார், உழவு பயிர்த்தொழில், உலை கொதிகலன், உலை சேறு, உலை மான், எள் சூரியன், எள் எண்ணெய் வித்து, ஒளி சத்தம், ஒளி வெளிச்சம், ஒளி நீக்கு, களி உணவு, களி மகிழ்ச்சி, களி கோல் தடி மிகுதி, களை வித்தை அல்லது கல்வி, களை நீக்கு, களை மூங்கில் அல்லது கரும்பு, கிளவி சொல், கிழவி முதியவர், கிளி அச்சம், கிளி பறவை, கிளி கோடு கிழித்தல், குளவி வண்டினம், குளவி அம்மி, குளம் இனம், குளம் நீர்நிலை, குழி குளித்தல், குழி பள்ளம், சூழ் கற்பம், சூழ் சபதம், சூழ் சுற்றி கொள்ளுதல், தலை சிரசு, தலை கட்டுதல், தலை புல் இலை, தாள் நாக்கு, தாள் திருவடி, தாள் தாழ்பால், தாளி குழம்பு தாளித்தல், தாளி குடம், தாலி கணவன் மனைவிக்கு கட்டும் சின்னம், நலிவு நோய், நலிவு செறிவு, மால் திருமால் அல்லது பெருமை, மால் இர, வழி உடல் வழி, வழி காற்று, வழி பாதை, வளம் திசை, வளம் செல்வம், வலை மீன்பிடி வலை, வலை பொந்து வளையல், வால் விலங்கின் உறுப்பு, வால் கருவி, வால் உயிரோடு இரு, வாழை இளம்பெண், வாழை மீன் வகை. இதோட நமக்கு கவர்மெண்ட் மெட்டீரியலை கொடுத்துருக்கிறது முடியுது. நெக்ஸ்ட்டு கொஷின் எப்படி கேட்பாங்க அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வினைச்சொல் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு செயலையோ அல்லது தொழிலை உணர்த்தி வரும் சொல்ல நாம வினைச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வினைச்சொல்லின் பண்புகள் என்னென்ன அப்படின்னா, காலம் காட்டும், வேற்றுமை ஏற்காது, திணை, பால், எண் ஆகிய மற்றும் இடம் ஆகியவற்றை உணர்த்தி வரும். இரண்டு வினைகளின் வேறுபாடு என்னென்னு பார்க்கலாம். கொஷின் எப்படி கேட்பாங்க இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் அடங்கு, இங்கே அடக்கன்னு வரணும், மாற்றி கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் அடக்க மாணவர்கள் அடங்கினர். அறிவது அரிது, இந்த அறிவது என்பது தெரிந்து கொள்ளுதல், அரிது என்பது சுலபமல்லாத ஒன்று. அப்ப இலக்கணத்தை அறிவது மிகவும் அரிது அல்லது கடினமான ஒன்று என்பதன் பொருள், அரிது என்பதன் பொருள். ஓகே, நெக்ஸ்ட் நிறைந்த நிறைத்த.
நிறைந்த என்பது ஏற்கனவே நிறைந்துள்ளது. நிறைத்த என்பது இனிமேல் நிறைப்ப போறது அல்லது நிறைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பழக்கலவை நிறைந்த ஜாடியில் தண்ணீரை நிறைத்தனர். விழித்து விழித்து, அம்மா விழித்ததும் கண் விழித்தான். குவிந்து குவித்து, பள்ளியில் குவிந்த குப்பைகளை அள்ளி வண்டியில் குவித்து வைத்தனர். பறந்து பறந்து, விதைகள் பறந்து கிடைப்பதை உண்ண பறவைகள் பறந்து வந்தன. மாறு மாற்று, நேர்மையானவனாக மாறு, மற்றவரையும் மாற்று. நெக்ஸ்ட் உண்ணு உண்ணு, உணவை உண்ணும்போது உழவர்களை உண்ணுதல் வேண்டும். களைத்தல் களைத்தல், மாணவர்கள் களைத்த படங்களை ஒட்டி களைத்து போயினர். பெரு பெரு, பெருமை மிகுந்த செயல்களை செய்வதால் மதிப்பு பெறுகின்றனர். இங்கே ரூவானது நம்ம மாத்தி கொடுக்கணும். அடுத்து பாருங்க. உரி உரி, கிழங்கை தோல் உரித்து தூக்கி போட்டனர். சீரிய சீரிய, சீரிய பெருமை வாய்ந்த பாண்டிய மன்னனை சீரிய கண்ணகி. ஈந்தாள் ஈன்றாள், அதாவது ஈந்தாள்னா கொடுத்தல், ஈன்றாள் என்பது பெற்றெடுப்பது. அது மாதிரிதான் ஒரு தன் உயிரை கொடுத்து பிள்ளையை பெற்றெடுத்தாள். உணர்ந்த உணர்த்தி, கல்வியின் சிறப்பை உணர்ந்த மாணவன் சக மாணவர்களுக்கும் உணர்த்தி சென்றான். நெக்ஸ்ட் பாருங்க. பொருந்து பொறுத்து, படங்களை பொருத்தி சரியாக பொருந்தியுள்ளதா என பார்த்தான். களைத்தல் களைத்தல், அழித்தல் சோர்தல். அதாவது என்ன அப்படின்னா இந்த ரெண்டு சொற்கள் கொடுத்துட்டு கீழே வந்து நமக்கு ஆப்ஷன்ல அதனுடைய பொருள் கொடுப்பாங்க. இந்த களைத்தல்னா அழித்தல், இந்த களைத்தல் அப்படின்னா சோர்ந்து இருத்தல், அதாவது களைப்பா இருக்குன்னு சொல்லுவாங்களே அது. அடுத்து பணிந்து பணித்து, அடங்கி கட்டளை. தலைவர் தொண்டர்களை வேலை செய்ய பணித்தார், தொண்டர்கள் தலைவருக்கு பணிந்தனர். இது நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். நெக்ஸ்ட் பாருங்க. குவிந்து குவித்து, அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுகள் குவிந்தன, ஆதரவாளர்கள் பரிசு பொருட்களை குவித்தனர். விலை விலை, பொருளின் மதிப்பு, இந்த விலை, இந்த விலை வந்து உண்டாக்குதல். பரி பரி, இந்த பரி என்பது நமக்கு குதிரையை குறிக்கும், இந்த பரி என்பது பறித்தலை குறிக்கும். பாரி பழங்களை பறித்து கொண்டு பரியில் சென்றான். நெக்ஸ்ட் ப்ரீவியஸ் இயர்ல எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. இரண்டு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல், களைத்தல் களைத்தல், இப்போ நம்ம பார்த்ததுதான் அழித்தல் சோர்தல். நெக்ஸ்ட் பணித்து பணிந்து, தலைவர்கள் தொண்டர்களை வேலை செய்ய பணித்தார், தொண்டர்கள் தலைவருக்கு பணிந்தனர். இப்போ நம்ம பார்த்த கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. பணிந்து பணித்து, பணிந்து என்பது அடங்கி போதல், பணித்து என்பது ஒரு கட்டளை. நெக்ஸ்ட் இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். விலை என்பது பொருளின் மதிப்பு, விளை என்பது உண்டாக்குதல். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். தொடுத்தல், தொடுதல். தொடுத்தல் என்பது அணிதல், தொடுதல் என்பது தீண்டுதல். ஓகே, இதோட நமக்கு இந்த டாபிக் முடியுது. ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின் வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். இதோட நம்ம யூனிட் 1 முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு யூனிட் 2 நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.